வெள்ளரி உணவுக்காகவும் அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பாகவும் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதன் காய் மட்டும் இல்லை, இலை, பூ, வேர் அனைத்தும் மருந்தாக பயன்படுகிறது. அதிகமான முகப்பருக்கள், தோலில் கருமை நிற மாற்றங்கள், வயிற்று பிரச்சனை, மாதவிலக்கு வராமல் இருப்பது, கருமுட்டை கட்டியினால் மாதவிலக்கு இல்லை போன்ற பிரச்சனைகளுக்கு வெள்ளரி அருமருந்து. வெள்ளரி இலையை அரைத்து எடுத்து விழுது ஒரு கொட்டைப்பாக்கு அளவு அல்லது சாறு முப்பது மில்லி லிட்டர் அளவு எடுத்து சாப்பிட்டு வந்தால் மேற்கண்ட பிரச்சனைகள் தீரும். அடிவயிற்று வலி, மாதவிலக்கு வயிற்று வலி, தலைமுடி பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு வெள்ளரி இலை. ஆண்களுக்கு இனப்பெருக்க மண்டல உயிரணுக்கள் பிரச்சனைக்கும் மருந்தாக இருக்கிறது. வெள்ளரிக்காயை அரைத்து முகத்தில் மட்டுமின்றி உடலெங்கும் பூசிவிட்டு அரை மணி நேரம் கழித்து வெந்நீரில் குளிக்க கோடை காலத்தில் வறட்சி இல்லாமல் சருமம் பொலிவுடன் இருக்கும். வெள்ளரி கொடி வேர் சொரியாசிஸ் நோய்க்கு அருமருந்து. கொடியின் வேர் இருபது கிராம் எடுத்து ஒரு லிட்டர் தண்ணீரில் கொதிக்க வைத்து முப்பது மில்லியாக குறைத்து காலை, மதியம், இரவு என்று பருகி வர சொரியாசிஸ் நோயின் அரிப்புகள் குறைந்து மாற்றம் ஏற்படும். உடலில் அரிப்பு இருந்தால் வெள்ளரிக்காயை அரைத்து அரிப்பு உள்ள இடங்களில் பூசி ஊற வைத்து வெந்நீரில் குளித்து விட வேண்டும். தொடர்ந்து செய்து வர அரிப்பு நின்று போகும். பித்தப்பை கற்கள் இருந்தால் வெள்ளரிக்காயில் விதைகளை நீக்கி சதைப்பகுதியை மட்டும் இருபது கிராம் எடுத்து இருநூறு மில்லி லிட்டர் தண்ணீரில் ஜூஸ் போல் செய்து பருகி வர வேண்டும். இவ்வாறு செய்து வர பித்தப்பை கற்கள் கரைந்து போகும். வெள்ளரிக்காயின் சதைப்பற்று மட்டும் எடுத்து நூறு மில்லி லிட்டர் மோரில் கலந்து காலை, மதியம் என்று பருகி வர மஞ்சள் காமாலை, எரிச்சலுடன் சிறுநீர் கழிக்கும் பிரச்சனை சரியாகும். நிறைய பேருக்கு கோடை காலத்தில் தலையில் கட்டி வரும். வெள்ளரிக்காயை அரைத்து வாரத்துக்கு ஒரு முறை தலையில் பேஸ்ட் போல போட்டு குளித்து வந்தால் கட்டிகள் வராமல் இருக்கும்.